அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. நட்புகள், நல்ல சூழல்கள் நம்மை செம்மைப்படுத்துகின்றன, நம்மை உயர்த்துகின்றன. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் நல்லவர்களோடு நட்பு கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய இம்மை வாழ்க்கையும் சிறக்கும், மறுமை வாழ்க்கையும் சிறக்கும். குரான்ல பல்வேறு உதாரணங்களை இறைவன் சுட்டி காட்டுறான் பாருங்க. அந்த மீன் யூனுஸ் நபியை விழுங்குகிறது. அந்த யூனுஸ் நபியினுடைய தொடர்பினால் அந்த மீன் குரானில் இடம்பெறுகிறது இல்லையா? அந்த மீன் வயிற்றில் தானே யூனுஸ் நபி அவர்கள் அந்த புகழ்பெற்ற பிரார்த்தனையை செய்தார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய படையினரோடு போகின்றார்கள். எறும்பினுடைய அறிவுரையை கேட்கின்றார்கள். தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே அந்த எறும்பு பேசிக் கொண்டிருக்கிறது. அதனால் ஈர்க்கப்பட்டவராக சுலைமான் நபி அவர்கள் நின்று அதை பார்த்து சிரிக்கிறார்கள். ஆக அதனால் அந்த எறும்பு குரானிலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த மாதிரி குகைத்தோடர்களுடைய வரலாறை சூரிய கஹ்ஃபிலே இறைவன் படம் பிடித்து காட்டுகின்றான். அந்த 7 இளைஞர்கள், அந்த 7 இளைஞர்களோடு நாயையும் இறைவன் பட்டியலிடுகின்றான். அந்த நாயும் அவர்களோடு போகின்றது. ஆக அந்த நாயின் தோற்றமும் கூட, அந்த நாயினுடைய இருப்பும் கூட குரானிலே பதிவு செய்யப்படுவதை நான் பார்க்கின்றோம். சுலைமான் நபி அவர்களுக்கு தபால்காரராக, கூரியராக செயல்படக்கூடிய ஒன்று தான் அந்த ஹுதுஹுது பறவை. அந்த சபா நாட்டினுடைய இளவரசியின் செய்தியை கேட்டு அறிந்து சுலைமான் நபியிடத்திலே வந்து அந்த பறவை சொல்வதாக, கெண்டலாத்தி பறவை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம், அந்த பறவை சொல்வதாக குரானிலே ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கிறது. அப்போ சுலைமான் நபிக்கு செய்த சேவையினால் அந்த பறவையும் குரானிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இது போன்று நல்லவர்களோடு, உயர்ந்தவர்களோடு, பண்பாளர்களோடு நாம் சேர்கின்ற பொழுது நாமும் சிறப்பு பெறுகின்றோம். ஆக நம்முடைய சூழலை சிறப்பாக்கிக் கொள்வோம், நம்முடைய நட்புகளை கவனமாக தேர்ந்தெடுப்போம். ஆக நல்ல நட்புகளுடன் தொடர்பு கொண்டு நாம் இம்மையிலும் மறுமையிலும் சிறப்படைவோமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.